Hello friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு அழகான ஒரு ஊர். அந்த ஊரில் நிறைய குட்டி குட்டி பசங்க விளையாடிட்டு இருப்பாங்க. அதில் ஒரு பையன் ரொம்ப துருதுருன்னு விளையாட்டுத்தனமாகவே இருப்பான். அவன் அவனோட ஃப்ரெண்ட்ஸோட ரொம்ப நேரம் செலவழிப்பான். அவனோட ஃப்ரெண்ட்ஸ் சிரிக்கும் பொழுது சந்தோஷமா சிரிப்பான். அவனோட ஃப்ரெண்ட்ஸ் விளையாடும் போது ரொம்ப சந்தோஷமா அவங்க கூட எல்லார் கூடயும் விளையாடிட்டு இருப்பான். நாட்கள் போச்சு. அவர் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துகிட்டே வந்தான். இதுக்கிடையில அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்காங்களோ அவங்க கூட சந்தோஷமா இருப்பானோ, இதே மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் துக்கமானா அவனும் உடனே ரொம்ப சேட் ஆயிடுவான். இது அவனுக்கு ரொம்பவே பழக்கப்பட்ட ஒரு விஷயமாயிடுச்சு. இதுல அவன் யோசிக்க ஆரம்பிச்சான், நாம ஏன் மத்தவங்க செய்யறதையே நம்ம செய்யறோம், நமக்குன்னு ஏன் தனிப்பட்ட முறையில எந்த விதமான விஷயங்களும் இல்லை, அவங்க சிரிச்சா நாம ஏன் சிரிக்கணும், அவங்க துக்கப்பட்டா ஏன் நம்ம துக்கப்படணும், இதுக்கிடையில நம்ம ஏன் தனிப்பட்ட முறையில நம்ம எந்த விஷயம் சாதிக்கிறது கிடையாது, நாம நாமளாவே ஏன் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு ரொம்ப நாளாவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தான். அவனோட தனிமையை எல்லாம் பார்த்துட்டு இருந்த ஒருத்தர் யதார்த்தமா அவர்கிட்ட பேச வந்தாரு. என்ன தம்பி, எப்படி இருக்க, என்ன யாருன்னு உனக்கு தெரியாது, ஆனா நான் ரொம்ப நாள் உன்னை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். நீ ஏதோ தனிமையிலே இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு, அதனாலதான் நான் உங்ககிட்ட பேச வந்தேன். ஏதாவது பிரச்சனை என்கிட்ட சொல்லுப்பா, இந்த உலகத்துல தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு ஒண்ணு இல்லவே இல்லைன்னு சொல்லும்போது அவன் நடந்த எல்லா விஷயத்தையும் அவனோட மனசு நிலையையும் சொல்றான். இதை கேட்டுட்டு அவர் சிரிச்சாரு. இதுக்கா இவ்வளோ விதமான குழப்பம் உனக்கு? இதை பாரு தம்பி, இந்த உலகத்துல ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சிலருக்கு சந்தோஷம் இருக்கலாம், சில நேரங்களில் துக்கம் இருக்கலாம், சில நேரங்களில் ரெண்டும் இல்லாத நிலையில சமநிலையாகவும் இருக்கலாம். ஆனா ஒண்ணு, மத்தவங்க நமக்கு துணையா இருக்கிறாங்கன்ற எண்ணம் அவங்களுக்கு கொடுத்தா போதும். அதே நிலையில நீ உன்னோட வாழ்க்கையில உனக்கான பங்கு நீ வகிக்கலன்னு நீ நினைக்கும் பொழுது அங்க ஏதோ தப்பு நடக்குது. அப்போ நீ உனக்காக வாழ ஆரம்பி. இந்த உலகத்துல எல்லாமே நம்ம நினைச்ச மாதிரி இருக்க போறது கிடையாதுதான். ஆனா கண்டிப்பா நீ நினைச்ச ஒரு விஷயம் உன் மனசாட்சியோட உன்னால ஏதாவது செய்ய முயற்சியாவது பண்ண முடியும். அப்போ நீ உனக்காக நீ வாழ ஆரம்பிக்கணும்னு தான் உன்னோட மனசாட்சி உனக்கு சொல்லுது அப்படின்னு சொன்ன உடனே அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரிய வருது. அவனோட தனிமையில இருந்த விஷயங்கள் அவனுக்கு புரிய வந்துருச்சு. என்னதான் நம்மளுடைய நண்பர்களோட நம்ம சேர்ந்து சந்தோஷப்பட்டு இருந்தாலும் நமக்கு நாம ஒரு விஷயத்தை முற்பட்டு செய்யும் பொழுதுதான் சந்தோஷம் வரும். அதே மாதிரி அவருக்கு தேவையான விஷயங்கள் எப்படி செய்யலாம், அவனுக்கு பிடிச்ச விஷயங்கள் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா அவன் யோசிச்சு யோசிச்சு அவனுக்கு பிடிச்ச வேலைகள் எல்லாத்தையுமே அவன் செஞ்சுக்கிட்டு இருந்தான். இதனால அவனுக்கே தெரியாம ஒரு சந்தோஷம் அவனுக்குள்ள பெருக்கெடுத்து ஓடுச்சு. அப்பதான் அவனுக்கு புரிய வந்துச்சு, வாழ்க்கையில நாம எப்பவுமே நமக்கு பிடிச்ச சில விஷயங்களையும், அதாவது நமக்கு பிடிச்ச சில நல்ல விஷயங்களையும் செய்யணும் அப்படின்றதுக்காக தான் நமக்காகவும் நாம சில நேரங்கள்ல செலவழிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது தான் இவரு சொல்ல வராருன்றது அவன் தெளிவாவே புரிஞ்சுக்கிட்டான். இந்த ஸ்டோரியில நாம தெரிஞ்சுக்க வேண்டியதை சரியா தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.